அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 32வது வசனம். நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே. நல்லா கவனிங்க, இந்த இடத்துல இரண்டாம் சங்கீதத்துல என்ன எழுதியிருக்கிறது? நீர் என்னுடைய குமாரன், நான் உம்மை ஜெனிப்பித்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்குது. ஸோ இந்த வார்த்தையை வாசிக்கிற அநேக நபர்கள் வேதத்தின் மீது, வேதத்தின் இறையியல் மீது குற்றம் சாட்டுகிறவர்கள், அல்லது இயேசு கிறிஸ்துவை தேவன் இல்லை என்று மறுதளிக்கிற கும்பல் என்ன செய்வாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவே படைக்கப்பட்டவர் என்று வசனம் சொல்லுதுங்க. என்னன்னா இந்த வசனத்தை அவர்கள் சுட்டி காட்டுவாங்க. பாருங்க, இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இந்த வசனம் வருது, அப்ப இயேசுவும் படைக்கப்பட்டவர் என்பதாக அவர்கள் பேசுவாங்க. ஆனா இந்த ஒரு வசனத்தை அவங்க விசுவாசிச்சாங்கன்னா, ஓகே ரைட், நாங்க ஒத்துக்கிறோம், இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசிச்சீங்கன்னா மற்ற பைபிள்ல இருக்கிற வசனத்தை விசுவாசிக்கணும்ல. மற்ற அநேக இடங்களிலே இயேசு தேவன் என்பதை பல வசனங்கள் வெளிப்படுத்துகிறது. அப்ப அந்த வசனத்துல இவங்க நம்பணும்ல. பைபிள்ல இருக்கிற இந்த ஒரு வார்த்தை விசுவாசிக்கிறவங்களா இருந்தா மற்ற வார்த்தைகளையும் விசுவாசிக்கணுமா இல்லையா? அதுதானே ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஆனா இவங்க தப்பு கண்டுபிடிக்கிறதுக்காக இருக்கிற இந்த ஒரு வசனத்தை அவங்க வந்து எடுத்துக்குவாங்களாம், இயேசு கடவுள்னு சொல்ற மற்ற வசனத்தையெல்லாம் எடுக்க மாட்டாங்களாம். அதான் சத்துருவின் ஆவினால இவங்க பீடிக்கப்பட்டு ஒரு வஞ்சக நிலைமையில இருக்கிறபடினால இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளை எடுத்து வைப்பாங்க. ஆனா இந்த வசனத்தினுடைய சரியான விளக்கம் சரியாக நாம் தேவனுடைய பிள்ளைகளாக நாம் புரிந்து கொள்ளணும். நல்லா கவனிங்க, பைபிள்ல ஒரு வசனம் இருக்கிறது அல்லது ஒரு சொல், ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அந்த வார்த்தைக்கு இப்போது தற்காலிகத்திலே நாம் ஒரு அர்த்தத்தை வச்சிருப்போம். ஆனா முந்தைய காலங்களிலே அதுக்கு ஒரு வேறொரு அர்த்தமாக கூட இருக்கலாம். அப்படி வேதாகமத்திலே பல சொற்கள் இப்போது நான் நடைமுறையிலே பயன்படுத்தி கொண்டிருக்கிற சொற்களாக இருக்காது. அந்த சொற்களுக்கு வேறொரு அர்த்தமாகவும் என்ன செய்யும் இருக்கும். அப்படி பல விஷயங்கள் இருக்கு. நான் பின்னாட்கள் அந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல வர்றேன். ஆனா எடுத்துக்காட்டாக ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் உங்களுக்கு நான் புரிய வைக்க சொல்றேன். பல இடங்களிலே நீங்க சீஷர்கள் எல்லா மக்களிடத்திலும் அவர்கள் தயவு பெற்றிருந்தார்கள் அப்படின்னு வாசிப்போம். இயேசுவானவர் ஞானத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் மேன்மேலும் விருத்தி அடைந்தார். மனுஷ தயவு. இப்ப இயேசுவுக்கு ஏன் மனுஷ தயவு தேவைப்பட்டுச்சு? அந்த இடத்துல இருக்குது, மனுஷ தயவுல அவர் விருத்தி அடைந்தார். பல இடங்கள்ல மற்ற மக்களிடத்தில் அவர்கள் தயவு பெற்றிருந்தார்கள் என்று வாசிப்போம். அதே மாதிரி ஆவியின் கனிகள் 9லையும் பார்த்தீங்கன்னா தயவு என்கிற ஒரு வார்த்தை வரும். நல்லா கவனிங்க. அப்ப இயேசுவுக்கு மனுஷருடைய தயவு தேவையா? இப்ப நம்ம வந்து உச்சரிப்போம், அவங்க மேல நான் தயவா இருந்தேங்க, இவங்க மேல நம்ம தயவா இருந்தேங்க அப்படின்னு இந்த சமகாலத்திலே இந்த வார்த்தையை நான் உச்சரிப்போம். இந்த வார்த்தைக்கான அர்த்தம் உங்களுக்கு புரியும் கண்டிப்பா. ஆனா வேதாகமத்திலே அவர்கள் தயவு பெற்றிருந்தார்கள் அல்லது இயேசு மனுஷ தயவிலே மேன்மேலும் விருத்தி அடைந்தார் என்ற சொல்லுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? இது மற்றவர்கள் நம்மீது காட்டுகிற பரிவை குறித்து வேதம் சொல்லவில்லை. நன்மதிப்பு என்ற சொல்லைத்தான் தயவு பெற்றிருந்தார்கள் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம். இவங்க சுத்தி உள்ள மக்கள் மத்தியில யோக்கியமா, பரிசுத்தமா, நீதியா வாழும்போது அவர்கள் நம்மை மதிப்பாங்க. நல்ல மனுஷர்கள்பா அப்படின்னு மதிக்கிறாங்க பாத்தீங்களா? அதுதான் தயவு பெற்றிருத்தல் என்ற அர்த்தம். ஆவின் கனிகளிலே வருகிற தயவு என்கிற சொல்லுக்கும் நாம் மற்றவர்கள் மத்தியிலே காண்பிக்கிற பரிசுத்த நடக்கையின் மூலியமாக அவர்கள் நம்மை நன்மதிப்போடு பார்க்கிறாங்க பாத்தீங்களா? அவங்க நம்ம ஒரு நல்ல மதிப்போட, அந்த மனுஷனாங்க ரொம்ப நல்ல மனுஷங்க அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதைத்தான் வேதம் தயவு என்று சொல்லுகிறது. ஆனா இந்த இடத்துல மத்தவங்க ஏதோ காட்டுற இரக்கம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். தயவா இருந்தேன், இரக்கமா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணுவோம். சோ இன்றைய அடிப்படையிலே அந்த வார்த்தையை நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அப்ப அந்த வார்த்தையினுடைய சரியான விளக்கம் என்ன அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்ப இந்த இடத்துலையும் இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இயேசுவை குறித்து இந்த சொல்லப்பட்ட வார்த்தை என்ன இருக்கும் அப்படிங்கிறத நீங்க வேதத்தை சரியா நுட்பமா வாசிங்கன்னா பைபிளே அதுக்கான விளக்கத்தை சொல்லுகிறது. நாம் ஒன்று புதிதான விளக்கத்தை சொல்லலை. எங்குமே இயேசு படைக்கப்பட்டவர் என்று சொல்லல. நல்லா கவனிங்க, எப்பவுமே இயேசு இருக்கிறவர். அவர் உலகம் படைக்கப்படாததுக்கு முன்பமே இருந்தவர் தான். அவரால் தான் உலகம் படைக்கப்பட்டது, அவருக்காகத்தான் உலகம் படைக்கப்பட்டது என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அவருக்கென்றும் அவருக்காகவும் அது அவராலும் படைக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப ஆதியிலேயே இருந்தவர் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவரே தன்னை குறித்து சொல்லும் பொழுது, நான் ஆதியும் அந்தமும் அல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறேன், நான் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன் என்று வெளிப்படுத்தின விசேஷம் முழுக்கவும் இயேசு கிறிஸ்து பேசுகிற விஷயத்தை நம்மால பார்க்க முடியுது. அப்ப இயேசு தேவன் என்பதை வேதாகமம் நமக்கு நிரூபிக்கிறது. ஆனா இந்த ஜெனிப்பித்தேன் என்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா எந்த அர்த்தத்திலே வேதம் பயன்படுத்துகிறது? அவர் படைக்கப்பட்டார் என்பதின் அர்த்தத்திலா சொல்லப்பட்டிருக்கிறது? அல்ல. கடவுள் மனிதனாக வந்தார், உண்மை. மனிதன் கடவுளாக மாற முடியாது. ஆனா கடவுள் என்ன செஞ்சாரு? மனிதனாக நம் மீது வைத்த அன்பினால் வந்தார். பல இடங்களிலே வேதம் அதை பதிவு செய்கிறது. அது அவர் எடுத்த முடிவு. கடவுள் தான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் அந்த சித்தத்தின் அடிப்படையிலே, திட்டத்தின் அடிப்படையிலே செய்கிறார். யாரை ரட்சிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ, யார் மீது இரக்கத்தை காண்பிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறாரோ அவர்களுக்கு தம்முடைய இரக்கத்தை காண்பிக்கிறார், அவர்களுக்கு தன்னுடைய கிருபை அளிக்கிறார், ரட்சிப்பை அளிக்கிறார். ஏன்னா அது அவருடைய சொந்த விருப்பம். நமக்கு ஒரு சொந்த விருப்பம் என்று இருக்கிறது அல்லவா? நீ ஏன் அதை விரும்புனீங்க அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டா, ஏன்னா நான் விரும்பினேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல முடியும். அவ்வளவுதான் நமக்கு சொல்ல முடியும். ஒரு விஷயத்தை எத்தனையோ பொருட்கள் இருக்குது, அதுல ஒரு பொருளை மட்டும் நீங்க விரும்புறீங்க, அதை மட்டும் வாங்குறீங்க அப்படிங்கும்போது ஏன் அதை வாங்குனீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது விருப்பமா இருந்துச்சுங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் கர்த்தரும் தம்முடைய சித்தத்தின்படி எல்லாவற்றையும் செய்கிறார். ரட்சிப்பை குறித்து கூட நான் ஏசாவை வெறுத்து யாக்கோபை நேசித்தேன் அப்படின்னு ஒரு வசனம் வரும். இதுக்கும் கூட நிறைய பேர் தவறாக என்னென்னமோ விளக்கம் கொடுப்பாங்க. ஆனா உண்மையிலேயே இது தேவனுடைய சித்தத்தை குறித்து வெளிப்படுத்துகிறது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஏசாவும் பாவிதான், யாக்கோபும் பாவிதான், இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் பாவிதான். ஆனா தேவன் ஏசாவை வெறுத்து யாக்கோபை நேசித்தது போல என்னன்னா அவருடைய இரக்கத்தை அது காண்பிக்கிறது. யார் மேல் அவர் இரக்கப்பட்ட சித்தமாய் இருக்கிறாரோ அவன் மேல் அவர் இரக்கத்தை கொடுக்கிறார். யாக்கோபை இரக்கம் காண்பிக்க வேண்டும் என்று அவர் சித்தம் கொண்டபடினால் யாக்கோபை நேசித்து இரக்கத்தை காண்பிக்கிறார். ஆனா ரெண்டு பேருமே இதுல பாவிதான். நல்லா கவனிங்க, யாக்கோபு என்னமோ பரிசுத்தமா வாழ்ந்து அதனால யாக்கோபை தேர்ந்தெடுக்கல. ஏசா ஒருவேளை ரொம்ப அசுத்தமா வாழ்ந்ததுனாலையும் அவர் வெறுக்கல. ஆக்சுவலா ரெண்டு பேருமே பாவிகள் தான். யாக்கோபு என்கிற பேருக்கு எத்தன் ஏமாற்றுக்காரன் தான். ஏசாவும் நல்லவனா கிடையாது, அவனும் கெட்டவன் தான். அவனும் வாழ்க்கையிலும் கெட்டவன் தான். ஒரு மனிதன் பிறக்கும் போதே அவன் பாவத்திலே தான் பிறக்கிறான், பாவியாகத்தான் இருக்கிறான் அவன். அந்த அடிப்படையில் எல்லாரும் நாம் கெட்டு போய் தேவ மகிமையற்றவர்களாகி என்று வேதம் சொல்லுகிற அடிப்படையில இருக்கிறோம். ஆனா தேவன் சிலருக்கு தயவு பாராட்டுகிறார், சிலரை தேவன் மீட்கிறார், சிலரை நேசிக்கிறார். இது தேவனுடைய தனிப்பட்ட சித்தத்தின் அடிப்படையில் இருக்குது. இது நீதியாகவும் இருக்கிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல ஜெனிப்பிக்கப்பட்டார் என்கிற இந்த சொல்லினுடைய விளக்கம் என்ன? இந்த வார்த்தையை குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்துல 13ஆம் அதிகாரத்துல 32வது வசனத்தை உங்களுக்கு வாசிச்சேன். கீழே உள்ள வசனத்தை நீங்க சேர்த்து வாசிச்சாலே இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்பதனுடைய விளக்கத்தை நீங்க தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இப்ப அந்த ரெண்டு வசனத்தை சேர்த்து வாசிக்கிறேன், கவனிங்க. நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே, முடிக்கல, கமா போட்டு தொடங்குறாரு, எழுதி இருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் தம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். அப்ப இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்கிற அந்த சொல் எந்த ரீதியிலே வேதாகமத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னா, இயேசுவை உயிரோடு எழுப்புகிறார் அல்லவா, அந்த நிகழ்வை வெளிப்படுத்துகிற ஒரு சொல்லைத்தான் ஜெனிப்பித்தல் என்று வேதம் பதிவு செய்கிறது. ஏன் நம்மை கூட பல இடங்களிலே நாம் ஜெனிப்பிக்கப்பட்டதாக நிறைய வசனங்கள் எழுதப்பட்டிருக்குது. அதுல நீங்க 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கிறதும் ஜீவனும் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே நாம் ஜெனிப்பிக்கப்பட்டோம். இன்னும் நீங்க யாக்கோபு 1:18 இந்த மாதிரி நாம் ஜெனிப்பிக்கப்படுகிற அனுபவத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. நாம் ஏற்கனவே பிறந்துட்டோம். ஏற்கனவே அம்மா வயிற்றுல பிறக்கிறத குறித்து இந்த வசனங்கள்லாம் குறிப்பிடப்படலை. நாம் ஜெனிப்பிக்கப்பட்டோம் என்று எந்த அடிப்படையிலே குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, பாவத்துக்கு செத்து கிறிஸ்துவுக்குள்ள நீதிக்கு பிழைக்கிறோம் பாத்தீங்களா, அந்த உயிர்த்தெழுதலை தான் வேதாகமம் நாம் ஜெனிப்பிக்கப்பட்டதாக பதிவு செய்கிறது. இப்ப இன்னொரு வசனத்தை கவனிங்களேன், இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட வசனம் தான் அது. 1 பேதுரு புத்தகம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்துக்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். அப்ப நம்மை மறுபடியும் ஜெனிப்பிக்கிற அனுபவத்தை எதோடு ஒப்பிட்டு இங்கே பேதுரு பேசுகிறார்னா, இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழும்பினது போல. அப்ப எப்படி இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழும்பினாரோ நாமும் அப்படியே கிறிஸ்துவுக்குள்ள என்ன பண்றோம், நாமும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் தெளிவாக பதிவு செய்கிறது. அப்ப இயேசு கிறிஸ்து ஜெனிப்பிக்கப்பட்டார் என்கிற அந்த வசனம் எதை குறிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, இயேசு மரித்து மூன்றாம் நாளிலே எழும்பினார் அல்லவா, அந்த உயிர்த்தெழுதலை குறித்து தான் வேதாகமம் ஜெனிப்பிக்கப்படுதல், பிறத்தல் அப்படிங்கிற அந்த அர்த்தத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது மரித்து மறுபடியும் இயேசு பிறக்கிறார், மரித்து மறுபடியும் இயேசு என்ன செய்யறாரு, பிறக்கிறார். நாமும் கூட ஜெனிப்பிக்கப்படுதல், மறுபிறப்பு அப்படிங்கிற வார்த்தையை கூட நம்ம என்ன செய்வோம், பல இடங்களை உச்சரிப்போம். மறுபிறப்பு என்கிற அந்த சொல்லு பார்த்தீங்கன்னா உயிர்த்தெழுதலை குறிக்கிற ஒரு சொல். ஒரு மனிதன் ஒரு தாயினுடைய கருவிலே உயிரோட்டம் அடைகிறான், அதைத்தான் கருவுறுதல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த கருவுறுதல் எப்ப கருவறையில உருவாகுதோ அப்பே ஒரு உயிர் ஜெனிப்பிக்கப்பட்டு விட்டது. அங்கே அந்த உயிர் இந்த உலகத்துக்குள்ள வரும்பொழுதும் அது ஜெனிப்பிக்கப்பட்டது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்ப ஒரு உயிரோட்டம் அடைவதை தான், ஜீவன் உருவாகுவதைத்தான் ஜெனிப்பிக்கப்படுதல் என்று சொல்லுகிறோம். அதே போல மரித்த இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுகிறார். அந்த உயிர்த்தெழுதலைத்தான் வேதம் ஜெனிப்பிக்கப்பட்டார் என்று பதிவு செய்கிறது. அதே போல கிறிஸ்துவுக்குள்ளாக நாமும் தேவ வசனத்தினால் நீங்களும் நானும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப நீங்களும் நானும் உயிர்த்தெழுந்திருக்கிறோம் கிறிஸ்துவோடு கூட. கிறிஸ்துவுக்குள் பிழைக்கும்படியாக புதிய ஜீவனை நாம் என்ன செய்யறோம், ரட்சிப்படையும் போது பெற்றிருக்கிறோம். அதனாலதான் பாத்தீங்கன்னா ரட்சிப்பின் அடையாளமாக தண்ணீர மூழ்குவது ரட்சிப்பல்ல, ஆனா ரட்சிப்பின் அடையாளமாக நம்ம தண்ணீரிலே மூழ்குவோம். அந்த தண்ணீரின் மூழ்குதலை குறித்து நீங்க ரோமரின் புத்தகம் 6ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா, தண்ணிக்குள்ள மூழ்கும் போது அவரோடு கூட அடக்கம் பண்ணப்படுகிறோம் என்று வசனம் சொல்லும். அவரோடு கூட அதை மரித்து அடக்கம் பண்ணப்படுற அனுபவம். தண்ணியிலிருந்து மேலே எந்திரிக்கும் போது புதிய ஜீவன் பெற்றவர்களாக கிறிஸ்துவோடு கூட நீதியை நடப்பிக்கும்படி, பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உயிர்த்தெழுகிறோம் என்று வேதம் தெளிவாக பதிவு செய்கிறது. அப்ப இனிமே யாராவது கேட்டாங்கன்னா தெளிவா எடுத்து வைங்க, இயேசு படைக்கப்பட்டவர் அல்ல, அவர் ஜெனிப்பிக்கப்பட்டார் என்பதனுடைய பொருள் என்ன? அவர் உயிர்த்தெழுதலை குறித்து தான் அவர் இன்று ஜெனிப்பிக்கப்பட்டார் என்கிற பதம் அடங்கி இருக்கிறது. அதே போல இயேசுவை விசுவாசிக்கிற அத்தனை பேரும் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்படுகிறோம், உயிரடைகிறோம், ஜீவன் பெறுகிறோம், புதிய வாழ்க்கைக்குள்ளாக கடந்து வருகிறோம் என்று வேதம் நம்மை குறித்தும் பதிவு செய்கிறது. இந்த பதிவை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒருவேளை மீண்டும் ஜெனிப்பிக்கப்படாத அனுபவத்திலே, உயிர்த்தெழுப்பப்படாத அனுபவத்திலே இருந்தீர்களானால் இன்றைக்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறந்து பரிசுத்தமுள்ளவர்களாக, நீதி நிறைந்தவர்களாக, தேவனுக்கு பயந்து ஒரு இனிமையான, ஒரு ஆசீர்வாதமான, மற்றவர்களுக்கு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கை வாழும்படி உங்களுக்கும் தேவன் தயவும் இரக்கத்தையும் பாராட்டுவார். God bless you.